Friends, welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கான வீடியோல ஒரு unboxing தான் பார்க்க போறோம். இது எங்க இருந்து வந்துருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே இந்த நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்க வந்ததுமே ரீபார்ட் பண்றீங்களா, இல்ல பிளான்ட் உங்களுக்கு எப்படி ரிசீவ் ஆகுது, எத்தனை நாள்ல ரிசீவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோல நான் கிளாரிஃபிகேஷன் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு நாம எங்க இருந்து பிளான்ஸ் வாங்கியிருந்தோமோ அவங்க பேக் பண்ண வீடியோ பாருங்க. எப்படி நமக்கு பிளான்ஸ் எடுத்து வச்சு பேக் பண்றாங்கன்னு பாருங்க. மோஸ்டா இந்த நம்ம ஹைபிரிட் lily வெரைட்டிஸ் போக கூட நமக்கு பூவோடவே கிடைக்கும். நீங்க நாட்டு வெரைட்டி இல்ல ஹார்டி வெரைட்டி போறீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே ஃப்ளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ஸ் கிடைக்க வாய்ப்பே ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதுவும் அந்த ஃப்ளாரிங் சீசன்ல ஹார்டி வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் யாருமே சேல் பண்ண மாட்டாங்க. அது ஃப்ளாரிங் சீசன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அதை நல்லா ரீபார்ட் பண்ணக்குள்ள நமக்கு அந்த டியூபர்ஸை சென்ட் பண்ணுவாங்க. நாட்டு வெரைட்டி பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பூக்க லேட் ஆனாலும் அந்த இயர் ஃபுல்லாக ஒன்ஸ் பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபுல்லாக ஃப்ளார் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் பிங்க் கலர் லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிளா இல்லை. நம்ம எடுத்ததுமே உங்களுக்கு அப்டேட் பண்றோம். நீங்க பாருங்க, இது நம்ம அவங்க நமக்கு பேக் பண்ண மெத்தடு ஃபுல்லா அந்த பிளான்ட்டை தண்ணியில் நனைச்சிட்டு கவர் பண்ணி இந்த மாதிரி அமைச்சிருந்தாங்க. நமக்கும் இப்படி ரிசீவ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தட்ல தான் மோஸ்டா lily பிளான்ட்டா வாங்குறீங்கன்னா அவங்க சென்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். டியூபர்ஸ்னா நம்ம சேனல்லே நம்ம unboxing, அதாவது பேக் பண்ணி அனுப்பின வீடியோஸ் நம்ம சென்ட் பண்ணக்குள்ள கொடுத்துருந்தோம். பார்க்காதவங்க மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இப்போதைக்கு என்கிட்ட ஸ்டாக் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்டா நம்ம இந்த டிசம்பர் எண்ட்குள்ள நம்ம எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க இப்பவே என்ன வெரைட்டி வேணும்னு சொல்லுங்க. நம்ம மோஸ்டா அந்த நாட்டு வெரைட்டி வருது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் எடுத்துட்டு வர போறோம். நாட்டு வெரைட்டில இந்த பிங்க் கலர் தான் ரொம்ப க்ளோவிஷா நல்லா இருக்கும். அதுதான் நம்ம சேலுமே பண்ணிட்டு இருக்க வெரைட்டி. பாருங்க, இந்த மாதிரி தான் நமக்கு கிட்டத்தட்ட அவங்க கொரியர் பண்ணி 5 டேஸ் கழிச்சு நமக்கு ரிசீவ் ஆயிருந்தது. கிட்டத்தட்ட இதுவுமே கேரளால இருந்தா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கியிருந்தோம். பாருங்க, ஃபுல்லா டேப் போட்டு அமைச்சிருந்தாங்க. அது எல்லாமே கட் பண்ணிட்டு உள்ள பிளான்ட் எப்படி இருக்கும்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒரு தாட்ல அன்பாக்ஸ் பண்ணிட்டே இருந்தேன். இதுவுமே பார்த்துட்டீங்கன்னா ஒரு பிங்கிஷ் வெரைட்டி தான். யாரோட இமேஜ் டிஸ்பிளேல இருக்குல்ல, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்துட்டீங்கன்னா நல்லா க்யூட்டாவே இருந்தது ஃப்ளாரை பார்க்கல. நம்ம கிட்ட பிங்க்ல பார்த்துட்டீங்கன்னா நாட்டு பிங்க் இருக்கு. அப்புறம் இப்ப வாங்கியிருந்த நல்லா ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப் வர பிங்க் வெரைட்டியுமே இருந்துச்சு. அதே மாதிரி மினியேச்சர் பிங்க் வெரைட்டி இது பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே புஷ்ஷியா இருக்க மாதிரி பிங்க் வெரைட்டி, அதனாலதான் இது வாங்கியிருந்தோம். மோஸ்டா இந்த அல்லி லோட்டஸ் போகக்குள்ள உங்களுக்கு பிங்க் ஷேட்ல தான் அதிகமான ஃப்ளார்ஸஸ் இருக்குமே. அதை தாண்டி போகக்குள்ள ஹைபிரிட் வெரைட்டிஸ் போனீங்கன்னா தான் உங்களுக்கு மற்ற கலர்ஸ் எல்லாமே வரக்கூடியது. பாருங்க, இந்த மாதிரி தான் நமக்கு ரிசீவ் ஆயிருந்துச்சு. மொட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்டே நமக்கு தெரிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 3 மொட்டுகளோட பிளான்ஸ் கொஞ்சம் நல்லாவே ரிசீவ் ஆயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்டாக இந்த மொட்டு எல்லாமே பூக்கும், ஒரு சில மொட்டு மட்டும் நமக்கு பூக்காது, எந்த மொட்டும் டேமேஜ் ஆகலை. பார்க்கலாம், உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயில்டாக இது பூத்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஷிப்பிங்கில் ஒரு சில லீவ்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துறணும். அப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் க்ரோத் நல்லா இருக்கும் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும். நீங்கள் பெரிய மொட்டுக்களாக இருந்தால் இப்போவே கூட பறிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் நட்டுட்டு ஒரு 1 or 2 days பார்த்துட்டு தான் நான் மொட்டுக்களை எப்பவுமே பறிச்சிடுவேன். இந்த டப்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன். ஃபுல்லாக மழை தண்ணி தான் இருக்குது. மண் கலவைன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம 1:1:1 எடுப்போம்ல, அதில் கொக்கோ பீட்டை மட்டும் சேர்க்காம ஒரு பங்கு பார்த்துட்டிங்கன்னா செம்மண், ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு நம்ம மாட்டீரு, ஆட்டீரு, வெர்மி கம்போஸ்ட் மூணுமே சேர்த்து இந்த வாட்டி ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி பார்த்துட்டிங்கன்னா மழை தண்ணியே நல்லா பக்கெட் ஃபுல்லாக இருந்ததும் நான் அந்த மழை தண்ணி எடுத்து தான் பேஸ் லேயருக்கு நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு எடுத்திருந்தேன். அதாவது ஒரு 2 லிட்டர் தண்ணி முதல்லயே நம்ம ஊற்றி விடணும். அப்போதான் நம்ம ஃபுல்லாக தண்ணி அந்த பாட் ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணக்குள்ள மண் நகர்ந்து வராமல் இருக்கும். ஒரு 10 நிமிஷத்து போல் நம்ம அப்படியே விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். விட்டுட்டு தான் நான் இங்கே பாருங்க மண்ணெல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. இப்போ அந்த செடியை நம்ம வைக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா இப்படிதான் வைக்கணும். மோஸ்ட்டாக ஒரே சைடு வேர் இருக்க மாதிரி வைங்க. ஏன்னா அப்பதான் அது வேர் வளரக்குள்ள அந்த சைடு போயிட்டு மற்ற சைடு சின்ன சின்ன பிளான்சஸ் இந்த lily யை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல வர ஆரம்பிக்கும். ஒரு 2 to 3 months கழிச்சு அப்பயே சுத்தி நமக்கு குட்டி குட்டி செடிகள் வர மாதிரி தெரியும். அதனாலதான் பெரிய பாட்டா இருந்தா சென்டரா நம்ம வேர் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் சின்ன பாட்டுங்கிறதுனால நான் சைடா மட்டும் வேறு நுழைச்சி வச்சிருக்கேன். பாருங்க, இப்படி வச்சுட்டு மண்ணை ஃபுல்லா அந்த செடியை சுத்தி அணைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கவர் வச்சு தான் தண்ணி விடணும். நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லிட்டு இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். lily லோட்டஸை பொறுத்த வரைக்கும் நீங்க தண்ணி, ஏன்னா மண்ணு கலங்கிரும் நீங்க அப்படியே விட ஆரம்பிச்சீங்கன்னா. நிறைய பேர் கையில வச்சுட்டு விடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்றதை விட இந்த மாதிரி கவர் போட்டுக்கோங்க, செடி எந்த டேமேஜுமே ஆகாது. அதே மாதிரி கவரை எடுக்கக்குள்ள நல்லா சின்ன செடி வைக்கிறீங்கன்னா அந்த லீஃப் மேலெல்லாம் இருக்கும், கவரோட பிடிச்சிட்டு பிடிங்கி வரவும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து நம்ம கவனமா தண்ணி விட்டுட்டாலே முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷஸ் ஆட் பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 days wait பண்ணுங்க. மேக்ஸிமம் 1 வீக் விட்டு நம்ம ஃபிஷஸ் விடக்குள்ள அது தண்ணியும் செட் ஆயிருக்கும். நீங்க ஒரு 3 days கழிச்சு வாட்டரை சேஞ்ச் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நீங்க சேஞ்ச் பண்ணிட்டாதான் உண்டு. நிறைய பேருக்கு தண்ணி தெளிவே தெளியாது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கொஞ்சம் அதுல அதாவது மாட்டீரும் மக்காம இருந்திருந்தா தான் உங்களுக்கு தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆகாது. இல்லைன்னா வெயில் பட்டு தான் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா கிரீன் கலர்ல மாறி அப்படியே பிளாக் கலருக்கு தண்ணியோட கலர் மாறிடும். அவ்வளவுதான் இதோட நடக்கிறது. இதெல்லாம் தண்ணி சேஞ்ச் பண்ணுமான்னு கேட்டால் அதெல்லாம் தேவையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபிஷ்ஷஸ் மட்டும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா மோஸ்ட்டாக தண்ணி தெளிவாகவே இருக்கும். கிரீன் கலர்ல மாறுறதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு டைம் நீங்கள் ரீபாட், அதாவது தண்ணி மட்டும் ரீஃபில் பண்ணீங்கன்னா சரியா போயிடும். தண்ணி உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரா மாற ஆரம்பிச்சிரும்.
ஏன்னா இப்ப நமக்கு இலையெல்லாம் ஃபுல்லா அந்த தொட்டி ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆன வாட்டி நீங்க தண்ணி இறக்கி ஏத்திடுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிளான்டிங் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.